மகளாக பார்க்க வேண்டிய மாமனாரே மருமகளிடம் அத்துமீறிய கொடூரம். உருகி உருகி காதலித்த கணவனும் தன்னை புரிந்து கொள்ளாததால் விரக்தியில் தற்கொலைக்கு முயன்ற இளம்பெண். நடந்தது என்ன? சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த இருப்பாலி கிராமத்தை சேர்ந்தவங்க இருபத்தி இரண்டு வயதான இளம்பெண் திவ்யா. இவங்க அதே பகுதியை சேர்ந்த சந்தோஷ் அப்படின்றவரை காதலித்து திருமணம் செய்துக்கிறாங்க. இந்த தம்பதியினருக்கு ஒன்றரை வயதுல ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இந்த நிலையில கணவர் சந்தோஷ் வேலைக்கு போன நேரத்துல திவ்யாவுடைய மாமனார் காசி திவ்யா கிட்ட அத்துமீறி நடந்துக்க முயற்சி செஞ்சிருக்காரு. இதை சுதாரிச்சுக்கிட்ட திவ்யா உடனே வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு தன்னுடைய மாமனார் இந்த மாதிரி தன்கிட்ட அத்துமீறி நடந்துட்டாங்க அப்படின்னு கணவர் சந்தோஷ் கிட்ட திவ்யா சொல்றாங்க. மேலும் தனக்கு இந்த வீட்டுல பாதுகாப்பு இல்லை, இதனால இந்த சம்பவம் குறித்து காவல்துறை கிட்ட தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு திவ்யா சொல்றாங்க. இதை கேட்டு ஆத்திரமடைந்த சரவணன் உடனே திவ்யாவை அடிச்சு துன்புறுத்துறாரு. காவல் நிலையத்துல எல்லாம் நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு திவ்யாவை சரமாரியா தாக்குறாரு. இதனால காதலித்து கரம் பிடித்த கணவனே தான் சொல்ற பேச்சை கேட்கல அப்படின்ற விரக்தியில அருகில் இருக்கக்கூடிய மண்ணெண்ணையை எடுத்து தன் மேல ஊத்திக்கிட்டு தற்கொலைக்கு முயன்று இருக்காங்க திவ்யா. திவ்யாவினுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் தீய அணைச்சு உடனே ஆம்புலன்ஸ் மூலமா திவ்யாவை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்க்கிறாங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் திவ்யா அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில திவ்யாவினுடைய மாமனார் காசியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கிறாங்க. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய திவ்யாவின் கணவர் சந்தோஷ் தலைமறைவாக இருக்க நிலையில அவரை போலீசார் தீவிரமா தேடிட்டு வராங்க. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட திவ்யா மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.